திரு பழனிசாமி அடிச்சு சண்டை போட்டு கூட இருக்கவனெல்லாம் பிடிச்சி தள்ளி நீச்சல் அடிச்சு பல்வேறு நீதிமன்ற வழக்குகளை சந்தித்து பிஜேபி என்ற ஒரு மாபெரும் கட்சியின் அசுரபலம் கொண்ட ஒரு கட்சியின் அழுத்தங்களை எல்லாம் மீறி ஒரு பெரிய இயக்கத்தின் பொதுச் செயலாளராக வந்து உட்கார்ந்திருக்கிறார். இதில் பத்து சதவீத குவாலிஃபிகேஷன் உங்கள் தலைவருக்கு இருக்கா? பத்து பர்சன்ட், நான் அதிகம் சொல்லலை, பத்து பர்சன்ட். பழனிசாமியும் பேச தெரியாதுங்க. அவர் ஒன்றும் பெரிய ஒரு சொல்திறமிக்க கருணாநிதி போலவோ வலம்புரி ஜான் போலவோ பேச்சாளர் கிடையாது.
பெரிய பேச்சாளரோ சொற்பொழிவாளரோ கிடையாது கிடையாது.
கருணாநிதி போல தொல்காப்பியத்துக்கு இலக்கணம் எழுதக்கூடிய புலமையும் அவருக்கு கிடையாது. சரி, இது இரண்டும் அல்ல, ஆங்கிலத்தில் புலமை பெற்றவரா என்றால் அதுவும் கிடையாது. ஒரு விவசாயி, ஆனால் விவசாயிகளின் கஷ்டம் தெரிந்தவர். உங்களை அதுக்கு கூட சொல்ல முடியாதுங்க. உண்மையிலே நீங்கள் அந்த விவசாயம்னா என்னன்றது தெரிஞ்சால் கரும்பு காட்டுக்குள்ளே கான்கிரீட் போட்டு நடப்பீங்களா? ஸ்கீம் போட்டு தராங்க, ஒரு சுனில் தான் போடுறாரு. அண்ணா நீங்கள் இந்த மாதிரி கரும்பு காட்டுக்குள்ளே அப்படி போயிட்டு ஒரு பக்கத்தில் க்ரீன்னு நீங்கள் இந்த இதில் போட்டு ஒரு போடணும். ஐயோ உள்ளே சேராக இருக்குமே. ஆனால் சேராக தானே இருக்கும், வயல்னா சேர் இருக்கும். ஐயோ சேத்துல எப்படி இறங்குறது? அப்படியாண்ணே சரி நான் வேணால் ஒரு நடுவில் கான்கிரீட்டு ஆ அப்படின்னா ஓகே கேன்வாஸ் ஷூ போட்டு. சரி, இது இதை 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 பண்ணுறதே ஷூட்டிங் எடுக்கிறதுக்காகவே இந்த கான்கிரீட்டோடு சேர்த்து இந்த புகைப்படங்கள் வெளிவருமே என்ற உறுத்தல் உங்களுக்கு இல்லை தானே? சிரிப்பானே பார்க்குறவேன்றது உங்களுக்கு தோணல?